Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரி ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அக்கா பாத்தியாக்கா, ரெண்டு பேரும் எப்படி உறிஞ்சி பேசிட்டு இருக்காங்க பாத்தியா? என்னதான் இருந்தாலும் எவ்வளோதான் எதிரியா இருந்தாலும் பையனுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனாலும் அப்பாவா வந்து நின்று சார் எல்லா கடமையும் சூப்பராக செஞ்சாரு. அதே மாதிரி தான் எழிலும் அவங்க அப்பா தோள் மேலே சாஞ்சிட்டு அழுதுட்டு இருந்தான். இதுதான்க்கா பெத்த பாசங்கிறதுன்னு சொல்றாங்க. ஆமா, இது உன்னி எதிர்பார்த்தியாக்கான்றாங்க. இல்லை செல்வி, நான் எதிர்பார்க்கல. அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல புருஷனா இல்லை, ஆனா பெத்த பிள்ளைங்களுக்கு அப்பாவை அவருடைய கடமையை அவர் இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து எனக்கா சொல்ற, அவர் மேலெல்லாம் உனக்கு கோவம் இல்லையான்னு சொல்லி கேட்டதும், என்னது கோவமா, அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. எனக்கு எப்பவுமே அவர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல ஃபாதர், அவ்வளோதான். நல்ல ஹஸ்பண்டாக கேட்டால் எனக்கு அதில் பதில் தெரியாது. ஆனால் என்னுடைய பசங்களுக்கு ஒரு அப்பாவாக இருந்து என்ன கடமையை செய்யணுமோ அதை அவர் எனக்கு செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை ராதிகா கேட்குறாங்க. ராதிகா கேட்டுட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, கோபியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க ராதிகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.